அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து ஒரு முறை சொன்னாங்க, மரணித்தவர்ட்ட கபூர்ல வந்து ஒரு கேள்வி கேட்கப்படுது, நீ வந்து உலகத்துல வந்து என்ன நல்ல காரியங்கள் செய்த அப்படின்னு சொல்லி கேட்கப்படுது. அப்ப அந்த மனிதர் வந்து சொல்றாரு, இந்த மாதிரி வந்து நான் உலகத்துல வந்து கொடுக்கல் வாங்கல் செஞ்சு வந்தேன், கடன் கொடுத்து வந்தேன். அதாவது நான் கடனை வசூல் பண்ண போகும்பொழுது வசதி உள்ளவர்களுக்கு என்ன செய்வேன் அப்படின்னு சொன்னா தவணை கொடுப்பேன், வசதி அற்றவர்களுக்கு என்ன செய்வேன், கடனை மன்னிச்சு தள்ளுபடி பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. சொன்ன உடனே அவருக்கு வந்து பதில் கூறப்படுது, வந்து இந்த நற்செயல் வந்து அல்லாஹ் உன்னுடைய பாவத்தெல்லாம் மன்னிக்கிறான், மன்னிச்சுட்டு இந்த நற்செயல்களை வந்து அல்லாஹ் அங்கீகரிக்கிறான் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஆக இப்படிப்பட்ட நல்ல குணம் வந்து நமக்கு இருக்கணும். எல்லா செயல்கள்லையும் வந்து ஒரு அங்கீகாரம், ஒரு பாவ மன்னிப்பு இருக்குது அப்படிங்கிறது நம்ம விளங்க முடியுது. அது எந்த செயல்களாக இருந்தாலும் வந்து குறிப்பாக இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து மிக நம்ம கவனம் எடுத்து செய்ய வேண்டிய ஒரு கடமையும் நமக்கு இருக்குது. இப்போ நம்மள்ட்ட செல்வம் கொடுக்கப்பட போகும் பொழுது வசதி உள்ளவர்களுக்கும் தேவை ஏற்படும், வசதி இல்லாதவர்களுக்கும் தேவை ஏற்படும். அதை கொடுக்கக்கூடியது மூலியமாக அதை வசூலிக்கக்கூடிய விதத்தை நம்ம இதுல தெரிஞ்சுக்கிற முடியுது. ஆக இதுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு நம்ம நற்செயல்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டுச்சுன்னு சொன்னா அதுவே நம்முடைய மறுமை வாழ்க்கைக்கு ஈடேற்றத்திற்கு போதுமானதாக இருக்குது. அப்ப இப்படிப்பட்ட நற்கர்மங்கள் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு வழங்குவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.